அலுவலகம் முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் எழுப்பப்படும் கோஷங்கள். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். நிர்வாகத்தினற்ற ஸ்டாலின் அரசை முகத்திரை கிழித்தெறிந்த போராட்டம். நிர்வாகத்தினற்ற ஸ்டாலின் அரசின் முகத்திரை கிழித்தெறியும் போராட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஏழை மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசை கண்டித்து
விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், விடியா திமுக அரசை, விடியா திமுக அரசு,
விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு, தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம்
தேசிய ஊரக வேலை திட்டம், நாட்கள் உயர்த்தப்படும் என்று
நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதி வாக்குறுதிகள் என்னாச்சு என்னாச்சு?
வாக்குறுதி என்னாச்சு என்னாச்சு? வாக்குறுதியில் என்னாச்சு என்னாச்சு? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வாக்குறுதிகளை
கொடுத்த வாக்குறுதிகளை
நிறைவேற்றாத பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு நாள் மட்டுமே
இருபது முதல் முப்பது நாட்கள் மட்டுமே
பணி வழங்க ஏழை மக்களின் வ- வஞ்சிக்கும்
பணி வழங்கி
வழங்கி ஏழை மக்களை வஞ்சிக்கும் விடியா அரசை கண்டிக்கின்றோம்.
அரசை கண்டிக்கின்றோம். விடியா திமுக அரசைக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 திட்டத்தை பணியாற்றுவதற்கு
இத்திட்டத்தில் பணியாற்றுபவர்களுக்கு
ஊதிய ஊதியத்தை வழங்க- வழங்காத மக்கள் விரோத தி- மக்கள் விரோத விடியா திமுக அரசை
ஊதியத்தை வழங்காத மக்கள் விரோத திமுக விடிய அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், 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 கிராம மக்கள் வாழ்வாதாரம் கருதி
கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரம் கருதி
கிராம மக்கள் வாழ்வாதாரம் கருதி
கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரம் கருதி
தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை
தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை
உயர்த்திட
நூத்தி இருபத்தைந்து உயர்த்திட
மத்திய அரசு செய்திட்ட பணிகள் எல்லாம்
மத்திய அரசு செய்த பணிகளை எல்லாம்
பொய்யான நாட்களை அகற்றி
பொய்யான நாடகங்களை அகற்றி
திசை திரும்பும், திசை திசை திரும்பும், திசை திரும்பும், திசை
திசை திருப்பும், திசை திருப்பும்,
திசை திருப்பம், திசை திருப்பம்.
பொம்மை முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர்,
பொம்மை முதலமைச்சரே, பொம்மை முதலமைச்சரே,
பொம்மை முதலமைச்சரே, பொம்மை முதலமைச்சரே,
பொம்மை முதலமைச்சரே, பொம்மை முதலமைச்சரே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, அதிமுக கட்சியை ஏமாற்றாதே,
அதிமுக கட்சியை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏழை மக்கள் ஏமாற்ற ஏழை மக்களை மாற்ற ஏமாற்றாதே,
ஏழை எளிய மக்களை ஏமாற்றாதே.
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே,
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே.
பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, ஊர- ஊரக வேலை திட்டத்தை
தேசிய வேலை உறுதி திட்டம்
வேலை திட்ட பணிகளை
ரத்து ரத்து என்றும் பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே,
ரத்து என்றும் பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை ஏமாற்றாதே. அடுத்ததாக
அடுத்த பாயிண்ட் படி.
விடிய விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு, அடிக்காதே, அடிக்காதே, ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே, ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்காதே.
எங்க ஊழல், எதிலும் ஊழல், ஸ்டாலின் குடும்பம் ஆட்சியிலே எங்க ஊழல், எதிலே ஊழல், விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு,
எங்க ஊழல், ஸ்டாலின் குடும்பம் ஆட்சியிலே எங்க ஊழல், விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
முறைகேட்டில் ஈடுபடுவதற்கு துணை போகாதே, துணை போகாதே,
முறைகேட்டில் ஈடுபடுவதற்கு துணை போகாதே, துணை போகாதே.
முறைகேட்டில் ஈடுபடுவதற்கு
முறைகேட்டில் ஈடுபடுவதற்கு
போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே,
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே,
நடிக்காதே, நடிக்காதே,
நடிக்காதே, நடிக்காதே.
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே,
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அரசே,
நடிக்காதே, நடிக்காதே,
நடிக்காதே, நடிக்காதே.
தூங்குவது போல் நடிக்காதே,
தூங்குவது போல் நடிக்காதே,
நடிக்காதே, நடிக்காதே, தூங்குவது போல் நடிக்காதே, நடவடிக்கை, நடவடிக்கை, முறைகேடில் ஈடுபடும் திமுக மீது
நடிக்காதே, நடிக்காதே. சொன்னவர்கள் தூங்குவது போல் நடிக்காதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. முறைகேடு ஈடுபடும் திமுக மீது
நடவடிக்கை, நடவடிக்கை.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கழக ஆட்சியிலே, கழக ஆட்சியிலே
கழக ஆட்சியிலே, கழக ஆட்சியிலே
பல துறைகளில் முதல் முதலிடம் வகித்த
பல துறைகளிலும் முதலிடம் வகித்த அன்னை தமிழகம்
அன்னை தமிழகம் விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
போதைப் பொருள் புழக்கத்திலே
போதைப் பொருள் புழக்கத்திலே
முன்னணி நிற்குது, முன்னணி நிற்குது.
முன்னணி நிற்கிறது, முன்னணி நிற்கிறது.
போதைப் பொருள் புழக்கத்திலே
போதைப் பொருள் புழக்கத்திலே
முன்னிலை நிற்குது, முன்னிலை நிற்குது.
முன்னணியில் நிற்கிறது, முன்னணியில் நிற்கிறது.
பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்களில்
பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்களில்
முன்னிலை நிற்குது, முன்னிலை நிற்குது.
முன்னணியில் நிற்கிறது, முன்னணியில் நிற்கிறது.
போதும், போதும், போதும்,
போதும், போதும், போதுமே,
போதும், போதும், போதுமே,
போதும், போதும், போதுமே.
விடியா திமுக ஆட்சியில்
விடியா திமுக ஆட்சியிலே
தமிழகம் தமிழக மக்கள் படும் பாடு,
தமிழக மக்கள் பட்டபாடும் போதுமே,
தமிழக மக்கள் பட்டும் பாடு
தமிழக மக்கள் பட்டபாடும் போதுமே,
போதுமே.
தமிழக மக்கள் பட்டபாடும் போதுமே,
தமிழக மக்கள் பட்டபாடும் போதுமே,
படும் துயரமும் போதுமே, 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 போதுமே.
படும் துயரமும் போதுமே, போதுமே.
இப்போது இந்த இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அந்த மாங்காய் நகரத்தில் அலெக்சாண்டர் கலந்து கொண்டார்கள். அடுத்தபடியாக கண்டன கோஷ பூபதி.
நெருங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது.
நெருங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது.
விடியா திமுக ஆட்சியின் முடியும் நேரம்
விடியா திமுக ஆட்சி நெருங்கிய நேரம் நெருங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது.
நெருங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது. விடியா திமுக ஆட்சி முடியும் நேரம் நெருங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது.
விடியா திமுக ஆட்சி நெருங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது.
விடியா திமுக ஆட்சிக்கு எதிரான மக்களின் மனநிலை அதிகரிக்குது, அதிகரிக்குது.
விடியா திமுக ஆட்சிக்கு எதிரான மக்களின் மனநிலை அதிகரிக்குது, அதிகரிக்குது.
ஆள தெரியாத ஸ்டாலினே, கொள்ளையற்ற ஸ்டாலினே, கோட்டை விட்ட வெளியேறு, கோட்டை விட்டு வெளியேறு.
ஆளத்தெரியாத ஸ்டாலினே, கொள்ளையற்ற ஸ்டாலினே, கோட்டை விட்டு வெளியேறு, கோட்டை விட்டு வெளியேறு.
காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்.
காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்.
விடியா திமுக அரசின் முறைகளை தோலுரித்து காட்டுவோம், காட்டுவோம், தோலுரித்து காட்டுவோம், காட்டுவோம்.
விடியா திமுக அரசின் முடிவை தோற்கடித்து காட்டுவோம், காட்டுவோம், தோல் உரித்து காட்டுவோம், காட்டுவோம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மானங்கட்ட ஸ்டாலினே, மானங்கட்ட ஸ்டாலினே, நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசின் முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம் இது போராட்டம்.
ஆலங்கட்ட ஸ்டாலினே, ஆலங்கட்ட ஸ்டாலினே, நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசே, முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம் இது போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடியா திமுக அரசு
ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடியா திமுக கண்டித்து கண்டித்து
கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
விடியா திமுக அரசு,
விடியா திமுக அரசு,
விடியா திமுக அரசு,
விடியா திமுக அரசு,
தேசிய ஊரக வேலை வேலை உறுதி திட்டம்
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம்
நூத்தி ஐம்பது நாட்களாக
நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?
உயர்த்தப்படும்.
அடுத்தபடியாக பாட்டை முயற்சி தான் அருமை அண்ணன் வாங்க, சீனு வாங்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
திமுக அரசு ஆர்ப்பாட்டம்.
விடிய ஆட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது,
பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது,
போய்த்து விட்டது, போய்த்து விட்டது.
திமுக வாக்குறுதி அனைத்து பொய்த்து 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 விட்டது.
அம்பலமாச்சு, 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 அம்பலமாச்சு.
அம்பலமாச்சு, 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 அம்பலமாச்சு.
மக்களிடம் திமுக பொய் வாக்குறுதி அம்பலமாச்சு.
மக்களிடம் திமுக பொய் வாக்குறுதி அம்பலமாச்சு.
மக்களிடம் திமுக பொய் வாக்குறுதி அம்பலமாச்சு.
திமுக பொய் வாக்குறுதி அம்பலமாச்சு.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் இருபது நாள் முப்பது நாட்கள் வரை மட்டுமே பணி வழங்கி ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
தேசிய ஊரக வேலை திட்டத்தில் இருபது முதல் முப்பது நாட்கள் மட்டுமே பணி வழங்கி ஏழை எளிய மக்களை வஞ்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், இத்திட்டத்தில் பணியாற்றுவதற்கான ஊதியத்தை வழங்காத மக்கள் விரோத விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
இத்திட்டத்தில் பணியாற்றுவதற்கான ஊதியத்தை வழங்காத மக்கள் விரோத விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரம் கருதி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை நூற்றி இருபது உயர்த்தி உயர்த்திட மத்திய அரசு செய்திட்ட திட்ட பணிகளெல்லாம் பொய்யான நாடகங்களை அரங்கேற்றி திசை திருப்பும் திசை திருப்பும் பொம்மை முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம், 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 திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரம் கருதி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை நூத்தி அஞ்சு நாள் நூத்தி இருபது உயர்த்தி மத்திய அரசு மத்திய அரசு செய்த பணிகளை எல்லாம் பொய்யான நாடகங்களை அரங்கேற்றி திசை திருப்பும் திசை திருப்பும் பொம்மை முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கிறோம்.
பிஜேபி பேஜ் மூணு, பேஜ் மூணுப்பா.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏழை எளிய மக்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே.
ஏழை எளிய மக்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே. தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை ரத்து என்று பொய் சொல்லாதே.
ரத்து என்று பொய் சொல்லாதே. தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை
ரத்து என்று பொய் சொல்லாதே.
ரத்து என்று பொய் சொல்லாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தேசிய வேலை ஊரக வாய்ப்பு திட்டத்தை
தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட பணியாளர்களை பொய்
பணியாளர்களை பொய் சொல்லி ஏமாற்றாதே.
பொய் சொல்லி ஏமாற்றாதே.
அவிழ்த்து விடாதே, அவிழ்த்து விடாதே.
அவிழ்த்து விடாதே, அவிழ்த்து விடாதே.
பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடாதே, அவிழ்த்து விடாதே, அவிழ்த்து விடாதே.
பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடாதே, அவிழ்த்து விடாதே, அவிழ்த்து விடாதே.
பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடாதே.
பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடாதே.
விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே, அடிக்காதே, அடிக்காதே.
விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே, அடிக்காதே, அடிக்காதே.
ஏழை ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்காதே.
ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே.
ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே.
ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே.
எங்கும் ஊழல், எங்கும் ஊழல்.
எங்க ஊழல், எதிலும் ஊழல்.
ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே எங்கும் ஊழல், எதிலும் ஊழல்.
ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே எங்கும் ஊழல், எதிலும் ஊழல்.
விடிய திமுக அரசே, விடியா திமுக அரசே, துணை போகாதே, துணை போகாதே.
விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே, துணை போகாதே, துணை போகாதே.
முறைகேட்டில் ஈடுபடுவதற்கு துணை போகாதே, துணை போகாதே.
முறைகேட்டில் ஈடுபடுவதற்கு துணை போகாதே, துணை போகாதே.
First page, first page.
போராட்டம்.
நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசின் முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம்.
நிர்வாக தலைவர் ஸ்டாலின் அரசின் முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடியா திமுக கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
விடியா திமுக அரசே, விடியா திமுக அரசே,
விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு.
தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் நூற்றி ஐம்பது நாட்கள் உயர்த்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு என்னாச்சு?
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் நூத்தி ஐம்பது ரூபாய் உயர்த்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு என்னாச்சு?
வாக்குறுதிகள் என்னாச்சு என்னாச்சு?
வாக்குறுதி என்னாச்சு என்னாச்சு?
இத்திட்டம் பேராட்சிகளுக்கு விரிவுபடுத்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு என்னாச்சு?
இந்த பேரூராட்சிக்கு விரிவுபடுத்தப்படும் சொன்ன வாக்குறுதி என்னாச்சு என்னாச்சு?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசை எதிர்த்து கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கொடுத்த வாக்கு நிறைவேற்றாத பொம்மை முதலமைச்சரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ராஜன் இரு இரு தம்பி இரு, படிச்சு வந்தோம்ப்பா. விநாயகம் யார்? வித்யா லேட்டாக வந்தாங்க, என்ன பண்ண முடியும்?
நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது, விடியா திமுக ஆட்சி முடிவு நேரம்
நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது. விடியா திமுக ஆட்சியின் முடிவு நேரம் நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது.
நெருங்கி விட்டது, நெருங்கி விட்டது. விடியா திமுக ஆட்சிக்கு எதிரான மக்களின் மனநிலை
விடியா திமுக ஆட்சிக்கு எதிரான மக்களின் மனநிலை
அதிகரித்து அதிகரித்தது.
அதிகரிக்குது, அதிகரிக்குது.
ஆ- ஆள தெரு திரு ஆள தெரியாத ஸ்டாலினே, கொள்கையற்ற ஸ்டாலினே,
ஆளு தெரியாத ஸ்டாலினே,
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 கோட்டை கோட்டையை விட்ட ஸ்டாலினே, கோட்டையை விட்டு வெளியேறு.
ஸ்டாலினே.
காப்போம், காப்போம், ஜனதா ஜனநாயகத்தை காப்போம்.
காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்.
விடியா திமுக அரசின் முறைகேடு, முறைகேடு
விடியா திமுக அரசு முறைகேடு துணை போகாதே.
தோலெடுத்து க- காட்டுவோம், தோலுரித்து காட்டுவோம்.
தோலுரித்து காட்டுவோம்.
உழைப்போம், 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 உழைப்போம். புரட்சி தலைவர் எடப்பாடியின் புரட்சி தலைவர் எடப்பாடியாரின் தலைமையிலே தலைமையிலான க- கழகத்தின் நல்லாட்சியிலே கழகத்தின் நல்லாட்சி அமைந்திட அயராத உழைப்போம், அயராது உழைப்போம், அயராத உழைப்போம்.
அயராது உழைப்போம், அயராது உழைப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
மக்களின் விரோத விடியா திமுக அரசை
மக்கள் விரோத விடியா திமுக அரசை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். ம- மல
என்டிஏவின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய், மானங்கெட்ட ஸ்டாலின் அரசு விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய். மானங்கெட்ட ஸ்டாலின் அரசை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
திமுக அரசை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
திமுக அரசை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
இப்படை தோற்கின் எப்படி வெல்லும்?
எப்படி எப்படி வெல்லும்?
நமது வெற்றியை, நமது வெற்றியை நாளைய சரித்திரம் சொல்லும், நாளைய சரித்திரம் சொல்லும்.
நமது வெற்றியை, நமது வெற்றியை நாளைய சரித்திரம் சொல்லும், நாளைய சரித்திரம் சொல்லும்.
பேரறிஞர் அண்ணாவின் நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் அம்மாவின் நெடும் புகழ் என்றும் ஓங்குக, ஓங்குக.
அண்ணாவின் நாமம் ஓங்குக, புரட்சி எம்ஜிஆர் நாமம் வாழ்க, புரட்சி அம்மாவின் நெடும்புகழ் என்றும் ஓங்குக, ஓங்குக.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதன் கூட்டணி கட்சிகள் என்றும் வெல்க வெல்கவே, என்றும் வெல்க வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், கூட்டணி கட்சிகள் என்றும் வெல்க வெல்கவே, என்றும் வெல்க வெல்கவே, என்டிஏ வெல்கவே.
இப்படி தோற்கி எப்படி வெல்லும்?
இப்படை தோற்கின் எப்படி வெல்லும்? இப்படை தோற்கின் எப்படி வெல்லும்?
இப்படி தோற்கி எப்படி வெல்லும்?
இப்படி நோக்கி எப்படி வெல்லும்?
வெற்றியை நாளை நாளை சரித்திரம் வெல்லும்.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்,
நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
அண்ணா நாமம் அம்மா அண்ணா நாமம்
பேரறிஞர் அண்ணாவின் நாமம் புகழ் ஓங்குகவே.
அம்மாவின் நாமம் வாழ்க.
வாழ்க,
புரட்சித்தலைவர் எம்ஜிஆரின் நாமம் வாழ்க.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நாமம்
புரட்சித்தலைவர் அம்மா நெடும்புகழ் என்றும் வாழ் ஓங்குக ஓங்குக.
அம்மாவின் நெடும்புகழ் ஓங்குக.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் அவர்களின் ஆட்சி வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி அவர்களின் ஆட்சி வெல்க, வெல்க, வெல்கவே.
நன்றி. வரி தந்த கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
புதிய திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சட்டம் ஒழுங்கை கலைக்க தவறிய திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
சட்டம் ஒழுங்கை காக்கும் திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மக்கள் விரோத ஆட்சியை கண்டிக்கின்றோம், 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 திமுக ஆட்சியை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக ஆட்சியை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
மக்கள் விரோத சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
சட்ட ஒழுங்கு ஆட்சி திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற அரசை கண்டிக்கின்றோம்.
இங்க வரி தந்த தாய்மாரெல்லாம் வெயிலாகிவிட்டது. நீங்கள்லாம் பத்திரமாக வீட்டுக்கு சென்று உங்களையெல்லாம் தாய் பணிந்து கை கூப்பி வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னு சொன்னால் நான் எடப்பாடியாருடைய ஆட்சி வர வேண்டும், சட்டமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒலிக்க வேண்டும். அதுதான் முதல் சாட்சி நமக்கு. இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அத்தனை நல்ல உள்ளவர்களுக்கும் நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டம் சென்னை புறநகர் மாவட்ட சார்பிலும் குன்றத்து ஒருங்கிணைந்த ஒன்றிய சார்பில் வருகின்ற அத்தனை நல்ல உணவுகளுக்கும் நன்றி நன்றி. வருகிற தாய்மலம் நீங்களாம் வீட்டுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம். வருஷத்துக்கு ஐயாயிரம் கோடி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற அரசு அரசாங்கம் இன்றைக்கு கொள்ளையடிக்கிறார்கள். அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி யாருடைய பணம்? நம்ம பணம். தாய்மார் உயர்த்தி உயர்த்தி சம்பாதிக்கிற அந்த பணம், பெரியவர்கள் உயர்த்தி உயர்த்தி அந்த பணம். டாஸ்மாக் போனால் ஒரு கோடி நூற்றி ஐம்பது ரூபா, அதுக்கு பத்து ரூபா, ஒரு புள்ளிக்கு நாற்பது ரூபா, கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஒன்றரை கோடி பாட்டில் வியாபாரம் வியாபாரம் ஆகுது. ஒன்றரை கோடி பணத்தை இன்னைக்கு சு இன்னைக்கு லஞ்சமாக பெற்று செந்தில் பாலாஜி அவர்கள் இன்றைக்கு கற்றுக் கொடுத்துட்டான். இப்படி நாட்டு மக்களுடைய சிந்தனை இல்லாமல் இந்த ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த வரி தந்திர தாய்மார்களாக பெரியவர்களாக சிந்தித்து செயல்பட வேண்டும் சொன்னால் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது எங்களுக்காக அல்ல, தாய்மார்களுக்கு இந்த இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற தாய்மார்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் அந்த எடப்பாடி அறிவித்தார்கள். மோடி அரசாங்கம் மக்கள் நல்ல திட்டங்களை கொடுக்கிறார்கள். அதெல்லாம் பயன்படுத்துகிற வகையில் நாம் இரட்டைக்கு வாக்களிக்க வேண்டும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் அந்த முதலமைச்சர் எடப்பாடி வந்தால் தான் இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற முடியும். பாருங்க, வெட்டி கொலை, வெட்டி கொலை, குத்தி, கற்பழிப்பு, பாலியல் தொல்லை. ஒரு தாய்மார்கள் தனியாக ரோட்டு நடக்க முடியல. தனியாக போனால் பின்னாலே வரா கஞ்சா போட்டு அந்த அம்மாவுடைய செயினாக இருக்கிறான், பைக்கில் வச்சு போகிறான். ரொம்ப துன்புறுத்துறாங்க தமிழ்நாட்டில் இந்த இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் வெட்டணும்னு சொன்னால் நம்முடைய ஒற்றுமை ஒற்றுமையோடு இருந்து கூட்டணி கட்சியோடு இணக்கமாக இருந்து நாம் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சிறப்பாக வரை தந்திருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் பெரியவர்கள் தாய்மார்களுக்கும் வெயிலாக இருக்கிறது, வெயில் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே. அதே போல் பட்டா தமிழ்நாடு முழுக்க நீ பட்டா கொடுக்குறாங்கன்னு சொன்னால் நம்ம ஆறு பட்டா வச்சிட்டோம். மக்களை திசை திசை திருப்பாக நீ பட்டா கொடுக்குறாங்க. இந்த ஊராட்சி ஒன்றியத்தில் நாற்பத்தி ரெண்டு ஊராட்சி பஞ்சாயத்து இருக்கின்றன. அந்த பஞ்சாயத்து திமுக தான் பட்டா கொடுக்குறாங்க, அண்ணா திமுக பட்டா கிடையாது. இதை நினைத்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய முப்பத்தி ரெண்டு ஊராட்சியில் அருமை தம்பி சாலமன் ஊராட்சி தலைவருக்கு பட்டா இல்லை, சிறுமாத்தூரில் பட்டா இல்லாமல் புறக்கணிக்கிறார்கள். அதையும் கண்டி அதையும் கண்டித்து இந்த அரசாங்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையில் நாமெல்லாம் இன்றைக்கு சிறப்பாக வரித்தம் சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி இப்பொழுது கண்டன உரையாற்ற.